September 19. புனித ஜனுவாரியுஸ். கிபி 3ஆம் நூற்றாண்டில் பெனவெந்தோ நகரில் பிறந்த ஜனுவாரியுஸ் ஆண்டவரிடம் கொண்டிருந்த விசுவாசத்தினால் குருவாக விருப்பம் கொண்டு அருட்குருவானார். இறைபக்தியிலும் ஆளுமைத் திறனிலும் சிறந்து விளங்கிய அருட்தந்தை ஜனுவாரியுஸ் தன் 20வது வயதில் பெனவந்தோ நகரின் ஆயராக உயர்த்தப்பட்டு இறைப்பணிகளை அர்ப்பணிப்போடு செய்தார். கிபி 303ஆம் ஆண்டு பேரரசன் டயோக்ளியஸ் கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக அரசாணை பிறப்பிக்க அக்காலத்தில் வாழ்ந்த புனிதர்களான செபஸ்தியார், தார்சியுஸ், காஸ்மாஸ், தமியான், ஃபெலிக்ஸ் மற்றும் ஆக்னஸ் போன்ற புனிதர்கள் மறை சாட்சியாக கொல்லப்பட்டனர். கிறிஸ்தவ மக்களையும் கிறிஸ்தவ ஆலயங்களையும் அழித்தொழிக்கும் முயற்சியில் பேரரசன் டயோக்ளியஸ் ஈடுபட ஆயர் ஜனுவாரியுஸ் மக்களை படைவீரர்களிடமிருந்து மறைத்து வைத்து காப்பாற்றினார். கிறிஸ்தவ மக்களை காப்பாற்றியதால் பேரரசனால் கைது செய்யப்பட்ட ஆயர் ஜனுவாரியுஸ் சிறையில் அடைக்கப்பட்டு பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு ஆட்பட்டார். பேரரசன் டயோக்ளியஸ் தான் வணங்கும் சிலைகளுக்கு பலியும் வணக்கமும் செலுத்துவதற்கு ஆயர் ஜனுவாரியுஸினை நிர்பந்திக்க இதனை கடுமையாக மறுத்த ஆயர் ஜனுவாரியுஸ் இயேசு கிறிஸ்து ஒருவரே உண்மையான கடவுள் என்று அறிக்கையிட்டார். பேரரசனின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்து ஆண்டவர் இயேசுவினை போற்றிப் புகழ்ந்த ஆயர் ஜனுவாரியுஸ் கிபி 305ஆம் ஆண்டு தலை வெட்டப்பட்டு மறை சாட்சியாக விண்ணகமடைந்தார். ஆயர் ஜனுவாரியுஸின் தலை வெட்டப்பட்ட போது அவரின் இரத்தத்தினை யூசேபியா என்ற பெண் குப்பியில் பிடிக்க அவரின் இரத்தமானது இன்றும் நேப்பிள்ஸ் நகர பேராலயத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவே உண்மையான கடவுள் என்று அறிக்கையிட்டதற்காக தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஆயர் ஜனுவாரியுஸினை திரு அவை புனிதராக உயர்த்தி இரத்த வங்கிகளின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித ஜனுவாரியுஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இரத்தத்தில் பிரச்சனை இருப்போருக்காகவும் இரத்தம் தேவைப்படுவோருக்காகவும் ஜெபிப்போம்.